Hello friends, Avissawella town, Avissawella டவுன்லேருந்து இப்போ நான் கொழும்புக்கு போய்கிட்டு இருக்கேன். ஓ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தான் டவுனில் டவுனில் உள்ள கடைகளை பாருங்கள். அவிசாவெல்ல பக்கம் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை தூறிக்கிட்டு இருக்குது. கிளைமேட் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா மழை வா மழை காலம்னால. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா விளங்கும் பாருங்கள், இப்படி மழை பெய்கிற இதாக இருக்குது. மழை பெஞ்சிட்டு தான் தூறிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கோம் அவிசாவளை டவுனில். டவுனில் வந்து கொழும்பு பயணம் போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தா விளங்கும், மக்கள் எல்லாம் இருக்காங்க. சரியான கொஞ்சம் க்ரௌடெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா க்ரௌடெல்லாம் அவ்வளோ இல்லை, ஏன்னா சீசன் அப்படி. பஸ்ஸுக்குள்ளே எல்லாம் ஏறுறாங்க. சீட்டு காலியாக தான் இருக்குது, எல்லா சீட்டும் காலியாக தான் இருக்குங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து சிடிபி அரச பேருந்து. அவ்வளோ க்ரௌடெல்லாம் இல்லை. எல்லா சீட்டு நானே பின் சீட்டில் தான் இருக்கேன். ரொம்பவே ஒரு ஒன்று ரெண்டு என்னோட சேர்த்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கும். சீட்டே இல்லை, சீட்டில் காலி, சீட்டெல்லாம் காலியாக தான் இருக்குது. இது கிருதி வேலை அவிசா வேலை பஸ் ஒன்று நம்மளுக்கு முன்னாடி நிற்கிது. அதுவும் போய்கிட்டு இருக்கு, போகுது. இது போகிற ரூட் வந்து பல்லேகம, மிதிரிகல, வெதகம, ரங்வல, எஸ்வத்த, புவக்பிட்டிய, ரோஹல, ஹந்திய இந்த ஏரியா போயிட்டு தான் அது அவிசாவெல்ல கிருதி வேலை போகுது.
විශ්වාසයෙන් යුතුව ජාතික ලොතරැයි මණ්ඩලය සංවර්ධන ලොතරැයිපත් මිලදී ගන්න. ඔබ ජාතික ලොතරැයි මණ්ඩලය සංවර්ධන ලොතරැයිය මිලදී.
டிக்கெட் கூடு. க்ரௌடு எல்லாம் இல்லை இப்போ, மிந்தி மாதிரி க்ரௌடு இல்லை இப்போ. என்ன ரொம்பவே க்ரௌடெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. பிஸ்னஸ் எல்லாம் குறைஞ்சி போச்சு போல். பாருங்கள், ரோட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். பாருங்க, பஸ்ஸோட குலுக்கம்தான் அப்படி. இந்த ரோட்டு வந்து பதுல்ல போகுது. இந்த ரோட் ஸ்ட்ரைட்டாக போனால் பதுல்ல. அங்கே பாருங்கள், ரத்னபுர எட்டன் கேகல்ல அந்த ரோட்டு தான் அது. இப்போ நம்ம வந்தது இந்த இப்போ போகிறோம் கொழும்பு, கொழும்பு ரத்னபுரம். அது அந்த சைடு ரத்னபுரம், இங்கிட்டு கொழும்பு. இது வந்து இதான் Avissawella railway station. Avissawella railway station தான் இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதுதான் அவிசாவெல்ல, இதுதான் அவிசாவெல்ல புகையிரத நிலையம். டிக்கெட் வச்சுக்கொண்டு அக்கா இருக்காங்க பாருங்க.
மரக்கறியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, இருந்தாலும் க்ரௌட் இல்லை. பாருங்கள், ரோடெல்லாம் அப்படி காஞ்சி போயிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். ஓகே, பாய். Travel Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you friends, bye bye.